மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் அவர்கள் பதிலுரை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த வாய்ப்பளித்த முதலமைச்சருக்கும் உங்களுக்கும் முதல் என் நன்றியை தெரிவித்து, சக அமைச்சர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்து என் பதிலுரையை துவங்குகிறேன். இறுதி நாளாக மானிய கோரிக்கைகள் நடக்கும் நேரத்தில் ரெக்கார்டாக இருக்கிறதுலேயே குறுகிய பதிலுரையை நான் கொடுக்க விரும்புகிறேன். ஏனென்றால் ஏற்கனவே இரண்டரை மணி ஆகிவிட்டது.
இந்த வார்த்தையில் தான் எல்லாரும் மகிழ்ச்சியா இருப்பாங்க.
அதனால் நான் நான் மொத்தமே மூணே மூணு தலைப்புகளில் பேச விரும்புகிறேன். ஒன்று, இந்த வெட்டு தீர்மானங்களில் அந்த கருத்துக்களை படித்து அதற்கு ப பதிலளிக்கும் வகையிலும், இன்றைக்கு உரையாடின உறுப்பினர்களுடைய கோரிக்கைகளுக்கு பதிலளிக்கும் வகையிலும் கூற விரும்புகிறேன். இரண்டாவது, ஒரு இரண்டு கவன ஈர்ப்பு தீர்மானங்கள் அதிமுக உறுப்பினர்கள் இங்கே இல்லை என்றாலும் தவறான தகவல்களை வைத்து பொது வழியில் அரசு கேபிள் டிவி பற்றிய சில வதந்திகளை பரப்பியதற்கு பதிலளிக்க இங்கே சட்டமன்றத்தில் விரும்புகிறேன். மூன்றாவது அறிவிப்புகள். முதலில் இன்று உரையாற்றிய பேரவை துணைத் தலைவர் மாண்பு உறுப்பினர் பிச்சாண்டி, மாண்பு உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன், உறுப்பினர் மாண்பு உறுப்பினர் தி ராமச்சந்திரன், மாண்பு உறுப்பினர் எம் ஆர் காந்தி, மாண்பு உறுப்பினர் தே மதியழகன், மாண்பு உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி, மாண்பு உறுப்பினர் டாக்டர் ஏ ஆர் ஆர் ரகுராமன் மற்றும் சிபிஐ தலைவர் மாண்பு உறுப்பினர் தி ராமச்சந்திரன் அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் சொன்ன கருத்தில் பல கருத்து ஏற்கனவே வெட்டு தீர்மானங்களில் இருந்தது. வெற்று தீர்மானங்களில் கொடுத்த ஒரு ஐந்தாறு தலைப்புகள் மிக வேகமாக. முதலில் இ சேவை மையங்களை இன்னும் பரவலாக்கணும், அதற்கு கட்டமைப்பை சிறப்பிக்கணும், எல்லா மாநகர எல்லா கிராமங்களில் வரணும் என்று மாண்பு உறுப்பினர் ஐயப்பன், மாண்பு உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி, மாண்பு உறுப்பினர் ஜி கே மணி மற்றும் மாண்பு உறுப்பினர் சதாசிவம் உள்ளிட்ட பலர் கோரியிருந்தார்கள். ஏற்கனவே சில ஆயிரமாக இருந்த இ சேவை மையங்களை இன்றைக்கு இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட இ சேவை மையங்களுக்கு உத்தரவிட்டு அது படிப்படியாக முப்பத்தைந்தாயிரம் இ சேவை மையங்களுக்கு செல்வதற்கு எங்களுக்கு திட்டம் உள்ளது. எந்த ஒரு கிராமப்புறத்திலும் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள் ஒரு இ சேவை மையம் கிடைக்க வாய்ப்பு ஆக்சஸ் பண்ணுறதுக்கும், சாரி நகரப்புறங்களில் ஒரு கிலோமீட்டரிலும் கிராமப்புறங்களில் மூணு கிலோமீட்டருக்குள் தொலை தூரத்துக்குள் இருக்கணும் என்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் தகுதி கண்டறிந்து கடன் உதவி உட்பட்டு ஏற்பாடு செய்து இந்த இ சேவை மையங்களை துவக்குவதற்கு முழு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஆனால் உறுதியாக எல்லா இடங்களிலும் சிறப்பான இ சேவை மையம் கொண்டாந்து எங்களுடைய இலக்கு புதிதாக கட்டடம் கட்டி புதிதாக பணியாளர்கள் இதற்காக தேர்வெடுக்கிறதுக்கு பதிலாக இ சேவை மையம் மூலமாக மக்களுக்கு எல்லா சேவைகளும், அது ரேஷன் அட்டையிலேருந்து டிரைவிங் லைசன்ஸ்லேருந்து சான்றிதழ்லேருந்து எல்லாமே அந்த வகையில் வரணும் என்றதுதான் எங்களுடைய இலக்கு. இரண்டாவது, மாண்பு உறுப்பினர் ஜி கே மணி உட்பட்டு பலர் பிஎஸ்என்எல் மற்றும் வேறு செல்போன் நிறுவனங்கள் இன்னும் சிறப்பாக ஃபோர் ஜி சர்வீஸ் மற்றும் கிராமப்புறங்களில் செல்போன் சர்வீஸ் கொடுக்கணும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த துறை மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இல்லை என்ற சூழ்நிலை இருந்தாலும் எல்காட் மூலம் இந்த டவர் உரிமைக்கு வந்து விண்ணப்பிக்கும் நோடல் ஏஜென்சியாக இருக்க நாங்கள் இருக்கிறதுனால் முடிந்த அளவுக்கு அந்த அழுத்தத்தை கொடுத்து எந்த இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு ஒரு கம்பெனியும் அவங்க தனித்தனி டவர் இயக்கிறது இல்லை. அந்த டவர் எல்லாம் செக்யூரிட்டைஸ் பண்ணி காமன் ஆக்கி சில இண்டஸ் டவர்ஸ் மாதிரி சில கம்பெனிகள் தான் அந்த டவரை பல செல்ஃபோன் கம்பெனி ஒரே டவரில் பீம் பண்ணுறாங்க அவங்க சிக்னலை. அதனால் அந்த கம்பெனிகள் பல கோரிக்கைகள் வைத்து ஏற்கனவே இந்த ஓராண்டில் அவங்களுடைய டீம் லைசன்ஸையும் அப்ரூவலையும் அவங்க கேட்டதுபடி சிறப்பித்து அவங்களுடைய பணியை வேகப்படுத்தி இருக்கிறோம். அதனால் அந்த உறவை வைத்து எல்லா இடத்துலையும் இவங்க இந்த tower four G service data service சேர்க்கறதுக்கு முயற்சி எடுக்கிறோம். மூன்றாவது, ஐடி பார்க் மற்றும் டைடல் பார்க். ஏற்கனவே தொழில்துறை அமைச்சர் டைடல் பார்க் பற்றி பேசியிருக்கிறார். எனவே அதற்கு மேல் நான் பேச விரும்பவில்லை. ஐடி பார்க் பொறுத்த வரைக்கும் இருக்கிற ஐடி பார்க்குகளில் முடிந்த அளவுக்கு வேகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு சேலம் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள் இங்கே இல்லையே தவிர அவர் அவருடைய அந்த ஜகரிமா பாளையத்தில் இருக்கிற பூங்காவில் கூடுதல் நிறுவனங்களும் கொண்டு வர வேண்டும் என்று கூறியிருக்கிறார். கொள்கை பரப்பு கொள்கை விளக்க அறிக்கையிலேயே அதன் பற்றி தகவல்கள் இருக்கின்றன. எல்லா ஐடி பார்க்கிலும் சென்ற ஓராண்டு இரண்டு ஆண்டுகளில் இதுவரைக்கும் செல்லாத வேகத்தில் அந்த லீஸும் குத்தகையும் கட்டடமும் சென்று கொண்டிருக்கிறது. புது ஐடி பார்க் உருவாக்குவதற்கு நிதிநிலைக்கு ஏற்பதான் செய்ய முடியும். எல்லா இடங்களிலும் வேலைவாய்ப்பு உருவாக்குவதில் ஐடி துறை தான் முதலிடம். ஏனென்றால் சராசரி நூறு சதுரடிக்கு ஒரு ஐடி வேலைவாய்ப்பை உரு உருவாக்க முடியும். கட்டுமான பணி மட்டுமே, அது இல்லாமல் ஐடி கனெக்டிவிட்டி, பிராட்பேண்ட் கனெக்டிவிட்டி மட்டுமே தேவை. எனவே நான் இங்கே கூறியிருக்கிறேன், மாதத்துக்கு மினிமம் பத்தாயிரம் வேலை வாய்ப்புகள் தொடர்ந்து புது நிறுவனங்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றன. இதை வேகப்படுத்தும் வகையில் சில அறிவிப்புகளும் நாங்கள் கூற இருக்கிறோம். அதனால் மாண்பு உறுப்பினர்கள் எம் ஆர் காந்தி, ச சிவகுமார், அருள், டி ராமச்சந்திரன், சதாசிவம், பழனி நாடார் மற்றும் சின்னதுரை அவர்கள் கேட்ட கோரிக்கையை நிதி நிலையின் ஆதாரங்கள் சரியான இருக்கும் சூழ்நிலையில் தேவைக்கு ஏற்ப ஐடி பூங்காக்கள் உருவாக்கப்படும் என்று கூறுகிறேன். அதேபோல் skill development, artificial intelligence, robotics என்ற துறைகளில் இன்னும் கூடுதல் பாடங்கள், கூடுதல் கோர்ஸ் நடத்தணும் என்று கூறியிருக்கிறார்கள். இந்தியாவிலேயே நம்பர் ஒன் ட்ரைனிங் அகாடமியாக ஐசிடி அகாடமி ஆஃப் தமிழ்நாடு என்ற நிறுவனம் அவ்வளோ சிறப்பாக செயல்பட்டு ஆண்டுக்கு பல லட்சம் மாணவர்களுக்கு பாடம் அளிக்கும் வகையிலும் பத்து மாநிலங்களில் அதோடைய அலுவலகம் வைக்கும் அள அளவிலும் ஆயிரத்தி எண்ணூறு கல்லி கல்லூரிகள் பல்கலைக்கழகங்களுடன் உறவு வைத்திருக்கும் வகையிலும் இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம். எனவே நீங்கள் கூறுகிற அந்த சப்ஜெக்ட்ஸை உறுதியாக அதில் சேர்த்து ஒரு ஆண்டுக்கு ஒரு ஏழு எட்டு மாநாடுகள் நடத்துகிறோம், கான்ஃபரன்சஸ். அதுக்கு பேர் கனெக்ட் அண்ட் பிரிட்ஜ். கனெக்ட் வந்து சிஐஐ பண்ணுறாங்க, உதவி செய்கிறோம். பிரிட்ஜுன்றது ஐசிடி அகாடமியுடைய ஒரிஜினல் கான்ஃபரன்ஸ். பிரிட்ஜுன்னா வேலை வாய்ப்பை தேடும் இளைஞர்கள் படிக்கும் கல்லி கல்லூரிகளும் வேலைவாய்ப்பு அளிக்கும் நிறுவனங்களும் கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட் செய்கிற நிறுவனங்களும் இவங்களுக்கு தேவையான அளவுக்கு அவங்களுடைய கோர்ஸுகளை, அவங்களுடைய சப்ஜெக்டுகளை, அவங்களுடைய டிகிரிகளை அடாப்ட் பண்ணுன்றது இந்த பிரிட்ஜ். இது இவங்க ரெண்டு பேரையும் இணைக்கிறது. இந்த பிரிட்ஜ் கூட்டங்கள் ஆண்டுதோறும் கவுஹாத்தி, டெல்லி, பெங்களூர், பூனே, ஹைதராபாத், சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி நாடு முழுவதும் பல இடங்கள் நடந்து ஒன்றுலையும் பல நூறு கல்லூரிகள் பங்கேற்கிறார்கள். அதில் நம்ம நான் இந்த பொறுப்பை ஏற்றதற்கு பிறகு ஐசிடி அகாடமியுடைய சிறப்பான பணியை அறுபது சதவீதமாவது தமிழ்நாட்டிலேயே செய்ய வேண்டும் என்ற ஒரு புது இலக்கை வைத்து, ஏன்னா நிறைய வெளியே மாநிலங்கள் செய்திருந்தாங்க, அது லாபகரமாக நடத்துகிற ஒரு கான்ஃபரன்ஸ் கூட, அதனால் அந்த ஃபோக்கஸ் இங்கே கொண்டாந்துட்டோம், அதை சிறப்பாக செய்வோம் என்று கூறுகிறேன். அதே போல் மாண்பு உறுப்பினர் மயிலம் உறுப்பினர் ச சிவகுமாரும் மாண்பு உறுப்பினர் அருளும் புது ஐடி கல்லூரி திறக்கணும், இல்லை இல்லை என்றால் ட்ரோன் டெக்னாலஜி அவங்க அவங்க தொகுதியில் இருக்கிற ஒரு உதாரணத்துக்கு சேலம் இன்ஜினியரிங் கல்லூரியில் சப்ஜெக்டாக கொண்டாடணும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் உயர்கல்வித்துறையுடைய கட்டுப்பாட்டில் உள்ள கோரிக்கைகள். எனவே அந்த துறைக்கு அனுப்பப்பட்டு அவர்கள் சரியான வகையில் அதை ஆய்வு செய்வார்கள் என்று கூறுகிறேன். மாண்பு உறுப்பினர் அருள் அவர்கள் தமிழ் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் இணையதளம் வழியாக இன்னும் வெளியேற்றணும், பலருக்கு பெற்றுக்கொள்ளும் வகையில், ஆக்சஸ் கிடைக்கும் வகையில் செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அது தமிழ் வர்ச்சுவல் அகாடமி என்ற இந்த ஐடி துறையில் செயல்படும் நிறுவனத்துடைய முக்கிய இலக்குகளில் ஒன்றாக இருக்கிறது. அதற்கும் கூடுதல் நிதியும் சில அறிவிப்பும் இன்றைக்கு கூற இருக்கிறேன். மாண்பு உறுப்பினர் ராமச்சந்திரன் அவர்கள் எல்லா அரசு அலுவலகங்களும் பண பரிமாற்றம் இல்லாமல் எல்லா பேமெண்ட்டும் ஆன்லைனில் தான் பண்ணணும் அப்படின்னு கூறியிருக்கிறார். கிட்டத்தட்ட இன்றைக்கே அதே சூழ்நிலையில் தான் இருக்கிறது. என் இபி உட்பட்டு எல்லா இடங்களிலும் ஆர்டிஜிஎஸ் இல்லை ஃபோன் பேமெண்ட் மட்டும்தான் செயல்படுத்துகிறது. பணப்பரிமாற்றம் கிட்டத்தட்ட இல்லை. இன்னும் எங்கேயாவது இருந்தால் அதையும் கண்டறிந்து அதை ஆன்லைன் பண்ணுறதுக்கு வழிவகுப்போம். இ சேவை மையங்களிலேயே ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் செய்திருக்கிறோம். எனவே அதிலும் எந்த பிரச்சனையும் இல்லை. இறுதியாக மயிலம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அந்த வெதர் ப்ரெடிக்ஷன், அதாவது சுற்றுச்சூழலில் என்னைக்கு எப்போ மழை பெய்ய போகுது, எப்போ ஸ்டார்ம் வருது, எப்போ புயல் வருது என்று அறிவதற்கு தொழில்நுட்ப கருவிகளை அதிகரிக்கும் என்று கூறியிருக்கிறார். அதுவும் எங்கள் துறையில் செயல்படாத ஒரு தலைப்பு. எனவே அது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் துறையில் அதர் அதை அனுப்பி அங்கே சரியான நடவடிக்கை எடுப்பார்கள் என்று கூறுகிறேன். இறுதியாக மாண்பு உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் இந்த ஆதார் வேலிடேஷன் சென்டர்ஸில் சில குளறுபடிகள் கூறி ஒரு நாளைக்கு இருபது நபர்களுக்கு மட்டும்தான் இந்த பணி கொடுக்கப்படுகிறது, இந்த உதவி கொடுக்கப்படுகிறது என்று இருக்கிறார். ஆண்டுக்கு பல லட்சம் பேர் தமிழ்நாடு முழுவதும் இந்த சர்வீஸ் யூஸ் பண்ணுறாங்க, இந்த சேவையை. ஆனாலும் இந்த சென்டரில் என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிந்து இதை திருத்தும் வகையில் நான் பார்த்துக்கொள்கிறேன். அடுத்ததாக மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் வெளியே ஒரு அறிக்கையும் உள்ளே ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானமும் கொடுத்து அரசு கேபிள் டிவி நிறுவனத்துடைய செயல்பாடு மிகவும் குறைந்து விட்டது, அதை வந்து தவறாக நடத்துகிறீர்கள் என்று கூறியிருந்தார். அதற்கு கவனம் ஈர்த்தார். நான் ஆளாளுக்கு வெவ்வேறு வரலாறு, வெவ்வேறு அனுபவம், வேறு வேறு கல்வி இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் மேனேஜ்மெண்ட் மேலாண்மையை உலகத்தில் தலை சிறந்த பல்கலைக்கழகங்கள் ஒன்றில் படித்தவன், உலகத்தில் பெரிய பெரிய நிறுவனங்களில் எம்டியாக வேலை செய்தவன். ஓரளவுக்கு நிறுவனம் எப்படி நடத்தணும், எது நல்லது எது தவறு என்று அனுபவமும் தெளிவும் பெற்றவன் என்ற அடிப்படையில் சொல்வேன். இந்த டாக் டிவியை போல ஒரு மோசமான ஒரு நிறுவனத்தை நான் பார்த்ததே இல்லை வாழ்க்கையில். இது தனிநபர் நிறுவனமாக இருந்தால் இந்நேரம் திவாலாக இருக்கும். நாங்கள் ஆட்சி பெறும்போது இந்த சூழ்நிலை ஐநூற்றி எழுபத்தைந்து கோடி ரூபாய் இன்னும் கம்பெனி டி டிவி கம்பெனிக்கெல்லாம் கட்ட வேண்டிய சூழ்நிலையிலும் இரநூத்தி எழுபது கோடி ரூபாய் அனலாக்லேருந்து டிஜிட்டலுக்கு மாறுறதுக்கு முன்னால் கேபிள் ஆப்ரேட்டர்லேருந்து பெற வேண்டிய நிதியையும் யார்கிட்டேருந்து எவ்வளோன்னு ஒரு ஆடிட்டட் ஸ்டேட்மெண்ட் கூட இல்லாமல் கிட்டத்தட்ட நூற்றி எழுபது கோடி ரூபாய் நெகட்டிவ் எக்விட்டியில் இருந்த நிறுவனமாக கொடுத்தார்கள். அது கூட பரவாயில்ல. இப்போ நம்ம மனிதர் உடல்நிலை சொல்லுவோம், நல்லா இருக்காங்க, இல்லை மருத்துவமனையில் இருக்காங்க, இல்லை ஐசியூவில் இருக்காங்க. இந்த டாக் டிவியை சொல்லணும்னா ஐசியூவில் இருக்காங்க, ஆனால் ஐசியூவில் ஆக்சிஜன் கிடையாது. ஐசியூக்கு கரண்ட் வர்றது கூட யாரோ ஒரு மூணாவது ஆளிடம், ஒரு ஒப்பந்தக்காரரிடம் கையில் கொடுத்துட்டு அந்த ஆளோடைய கண்ட்ரோல் வந்து ஒரு சைனா சிஸ்டம்ல இருக்கு. இந்த அளவுக்கு ஒரு நிறுவனத்தை எங்க கையில கொடுத்துட்டு ஏதோ நாங்க சரியா நடத்தலைன்னு திவாலான கம்பெனி கொடுத்து நாங்க படிப்படியா சீர்திருத்திட்டு இருக்க சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதும் ஒரு அறிக்கை வெளியிடுறதும் மிகவும் கபட நாடகமாக தான் கருதுகிறேன். இன்றைக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மூணு ஆண்டுகளில் அந்த டியூஸை ஐநூற்றி எழுபத்தைந்து கோடி ரூபாயிலிருந்து நானூற்றி எழுபத்தோரு கோடி ரூபாய்க்கு குறைத்து, நிதித்துறையில் நான் இருந்தபோது கவர்மெண்ட் கேரண்டியோட நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் பேங்க்லேருந்து லோன் வாங்கி இந்த நிறுவனத்தை தக்க வைத்திருக்கிறோம் இன்றைய வரைக்கும். உண்மை சப்ஸ்கிரைபர்ஸ் குறைஞ்சிருக்காங்க. ஏன்னா இந்த கண்ட்ரோல் சிஸ்டமே நம்ம கையில் இல்லை, யாரோ கையிலையும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு பிளாக்மெயில் மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்குது. இதையெல்லாம் திருத்துவதற்காக அடிப்படையிலிருந்து திட்டம் போட்டு அந்த கண்ட்ரோல் ஆரம்பித்து கிளையண்ட் மேனேஜ்மெண்ட்டில் ஆரம்பித்து இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட்டில் ஆரம்பித்து அடிப்படையான திட்டத்தெல்லாம் உருவாக்கி, நான் ஏற்கனவே இங்கே பதிலளித்தது போல் we are going to now go H D set-top boxes. அதெல்லாமல் அறிவிப்பில் நான் கூற இருக்கிறேன் இவென்ச்சுவலாக எப்படி போக போகிறோம். அதனால் இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு நிறுவனத்தை இது அரசியல் செய்ய நான் விரும்பவில்லை. ஆனால் நான் கூறுவேன், நானும் நிதித்துறையில் இருந்தவன். அதில் பிபிஇன்னு பியூரோ ஆஃப் பப்ளிக் என்டர்பிரைசஸ்னு ஒரு ஓவர் சைட் நிறுவனம் இருக்குது. அதனால் நான் எத்தனையோ நூறு அரசு நிறுவனங்களுடைய சூழ்நிலையை பார்த்துருக்கிறேன். நிர்வாக அடிப்படையில் இவ்வளோ குளறுபடியுடன் ஆரம்பிக்க ஆரம்பித்த செயல்படுத்தின ஒரு நிர்வாகத்தை நான் பார்த்ததே இல்லை, வெளியும் இல்லை, அரசாங்கத்திலையும் இல்லை. அதனால் இதை வச்சு அவங்க நம்மகிட்ட அரசியல் செய்கிறது மிகவும் கபட நாடகமாக தான் நான் கருதுகிறேன். இறுதியாக இந்த மானிய கோரிக்கைக்கான கொள்கை பொறுப்பு அறிக்கையையும் எல்லா வகையிலும் இந்த அறிவிப்புகள் உட்பட்ட எல்லா பணிகளுக்கும் நிறுவன நிறுவனத்துக்கு இருக்கிற ஹெச்ஓடிஸ் எல்லாம் இயக்கி துறைக்கு கூடுதல் தலைமை செயலராக இருக்கிற திரு தீரஜ்குமார் அவர்களுக்கும் அனைத்து துறை நிர்வாகிகள் அவர்களுக்கும் என் நன்றியை கூறி, இந்த வெட்டு தீர்மானங்கள் தீர்மானங்கள் அனைத்துக்கும் நான் ஒரு அளவுக்கு பதில் அளித்து அதை என்ன செய்ய போகிறோம், எதற்காக இந்த சூழ்நிலையில் இருக்கு என்று கூறியதன் அடிப்படையில் மாண்பு உறுப்பினர்கள் அந்த வெட்டு தீர்மானங்களை திரும்பி பெறுவார்கள் என்று கோரிக்கை வைத்து சில அறிவிப்புகளை மற்றும் சுருக்கமாக படிக்க விரும்புகிறேன். அறிவிப்புகள் ஒன்று, மின் ஆளுமை இயக் இயக்குநரத்தில் தனித்து இயங்கும் தனித்து இயங்கும் ஒழுங்குமுறை அமைப்பினை உருவாக்குதல். டிஎன்இஜிஎல்ல எத்தனையோ ப்ரோக்ராமுக்கு மகளிர் உரிமை தொகை உள்ளிட்டு ஃபேமிலி டேட்டா பேஸ் உள்ளிட்டு எல்லா பணியும் அதில் நடக்கும் போது ஒரே நிறுவனம் செயலிலும் கண்காணிப்பிலும் தணிக்கையிலும் இருக்கிறது சரியில்லை என்ற அடிப்படையில் நான் பல இடங்களில் பணி செய்த இடங்களில் நான் கண்டறிந்திருக்கிறேன். நிதித்துறையிலும் அதே மாதிரி தணிக்கையையும் செயலையும் பிரித்தோம். அதே போல் இந்த இடத்தில் அந்த ஸ்டாண்டர்ட் செட்டிங், ஓவர்சைட், கம்ப்ளையன்ஸ் இதெல்லாம் செயல்படுத்தும் நிறுவனத்திலிருந்து பிரித்து தனியாக இயக்கப் போகிறோம். இரண்டாவது அறிக்கை, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறையின் கீழ் செயல்படும் நிறுவனங்களை மறுசீரமைத்தல். ஏற்கனவே நான் கூறினது போல டாக் டிவி ஒரு உதாரணமாக இருந்தாலும் எட்டு நிறுவனங்கள், அதாவது ரெஜிஸ்டர்ட் சொசைட்டிஸாகவோ இல்லை ரெஜிஸ்டர்ட் செக்ஷன் எயிட் கம்பெனிஸாகவோ இருக்கும் இடத்தில் இதையெல்லாம் கம்ப்ளையன்ஸ், அதாவது ஆடிட் சரியான நேரத்தில் வரணும், பேலன்ஸ் ஷீட் சரியான நேரத்தில் வரணும், இதெல்லாம் செய்கிறதுக்காக இந்த எட்டு நிறுவனங்களுக்கும் சீர்திருத்தி இவங்கள் செயல்பாட்டை சிறப்பிக்கிறதுக்கு. மூன்றாவது, பெருங்குடியில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா மற்றும் அலுவலக இடவசதி அமைத்தல். சுமார் மூணு புள்ளி ஆறு ஏக்கர் நிலத்தில் பெருங்குடியில் ஏற்கனவே பெரிய டிமாண்ட் இருக்கிற சூழ்நிலையில் அந்த நிலத்திற்கு வெளிப்படைத்தன்மையுடன் ஒரு முறையில் அங்கே ஒரு ஐடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்குது. நாலாவது, புதுசார் புவிசார் கட்டமைப்பு உருவாக்கம். ஏற்கனவே டிஎன்ஜிஐஎஸ் என்ற ஜியோகிராபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்ஸ் டீம் ஒன்று இ சேவை டிஎன்இஜிஎல்ல செயல்பட்டு வருகிறது. ஆனால் தனித்தனி இப்போ பட்டா வழங்குதல், சேவை பண்ணுறது, இல்லை அரசு ரெக்கார்ட்ஸ் ஃபார் லேண்ட் மேனேஜ்மெண்ட், இதெல்லாம் அந்த ஜிஐஎஸ் இல்லாமல் வெறும் பேப்பரோடு இருக்கிறது, இல்லை ரெக்கார்டோடு இருக்கிறது. எனவே differential global positioning system system வச்சும் கண்டினியூஸ்லி ஆப்ரேட்டிங் ரெஃபரன்ஸ் ஸ்டேஷன், நம்மளே அந்த கேப் என்னன்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு சேட்டலைட்டுக்கும் உண்மைக்கும் வித்தியாசம் சொல்கிற அளவுக்கும் உருவாக்கி அரசோடைய அனைத்து சேவைகளும் இந்த லொக்கேஷன் ஸ்பெசிஃபிக்காக டேக்கோட செயல்படுத்துறதுக்கு ஒரு அறிவிப்பு.
ஐந்தாவது, ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு கல்லூரிகள், அதாவது மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் பிற நிறுவனங்களுக்கு அதிவேக இணை அலைக்கரை அலைக்கற்றை வாதியை, அதாவது ஃபைபர் டான் டான்ஃபிநெட் ஃபைபர் நெட் வந்தவுடன் இந்த பிஹெச்சிஸ், குறிப்பாக ரூரல் பிஹெச்சிஸ் மற்றும் மெடிக்கல் காலேஜஸ், மெடிக்கல் சர்வீசஸ் எல்லாம் லோ காஸ்ட் இல்லை ஜீரோ காஸ்ட்டில் இன்டிகிரேட் பண்ணி எல்லாத்துக்கும் ரிமோட் ஆக்சஸ் கிடைக்கிற அளவில் இந்த சர்வீஸ் உருவாக்குறது. ஆறாவது, குறைந்த கட்டணத்தில் இணையதள தொலைக்காட்சி சேவைகள் வழங்குதல். அதான் ஏற்கனவே மாண்பு உறுப்பினர் பாபு கேட்டும்போது நான் சொன்னது. இந்த ப்ராட்பேண்ட் எல்லாம் இன்டர்மீடியட் ஸ்டெப். இவென்ச்சுவலி எங்களுடைய விருப்பம் வந்து ஃபோர் கேக்கு மேல் ஹை டெஃபினேஷனாக இந்த டான்ஃபிநெட் மூலமாக ஐபிடிவி வழங்குது. ஏழாவது, தமிழ்நாடு டீப் டெக் பாலிசி உருவாக்கம். டீப் டெக்கில் தமிழ்நாடு ஏற்கனவே இந்திய அளவில் ஒரு முன்ன முன்னோடி மாநிலமாக இருந்தாலும் உலக அளவிலேயே நம்ம இருக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக ஏற்கனவே இந்த ஃபின்லாண்ட் டீம், அது இல்லாமல் முந்தா நேற்று நேஷ்னல் குவாண்டம் கம்ப்யூட்டிங் மிஷனுடைய தலைவர் திரு அஜய் சௌத்ரி வந்திருந்தார். இந்த மாதிரி இணைப்புகளோடு ஐஐடி மெட்ராஸ் ரிசர்ச் பார்க் மற்றும் நம்மளுடைய ஐடிஎன்டி மற்றும் நேஷ்னல் மிஷனோடு சேர்ந்து ஒரு டீப் டெக் சிஸ்டம் உருவாக்குறதுக்கு ஒரு பாலிசி இங்கே உருவாக்கப்படும். எட்டாவது, தமிழ்நாடு அறிவுசார் சொத்துரிமை கண்டுபிடிப்புகளின் மாநாட்டை ஆண்டுதோறும் நடத்துதல். ஆர்என்டிலையும் பேட்டன் ஃபைலிங்லையும் தமிழ்நாடு முதல் இருக்க இடத்தில் இருக்கிற சூழ்நிலையில் இதை இன்னும் ஊக்குவிக்கிறதுக்கும் இதை from I P to execution, from intellectual property to execution, from patent to execution பண்ணுறதுக்கும் ஆண்டுதோறும் ஐஎன் டு டிஎன், அதாவது இன்னோவேஷன் இன் டிஎன் பண்ணுறதுக்கு ஒரு ஆனுவல் கான்ஃபரன்ஸ் நடத்தப்படும். இந்த ஆண்டு அடுத்த மாதத்திலேயே நடத்த இருக்கிறோம். ஒன்பதாவது, அரசு தொழில் பயிற்சி நிலையங்கள், அதாவது கவர்மெண்ட் ஐடிஐஸ் மற்றும் அரசு பல்தொ தொழில்நுட்ப கல்லூரிகள், பாலிடெக்னிக்ஸ் ஆகியோருக்கு ஐசிடி அகாடமி, நான் ஏற்கனவே சொன்னேன், நாட்டிலேயே முதல் ட்ரைனிங் அகாடமியாக இருக்கிறது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில். பத்து மாநிலங்களில் அலுவலகம் வைத்து, இது தமிழ்நாடு அரசு மா நிறுவனமாக இருந்தாலும் இந்த அளவுக்கு நாட்டிலேயே முதல் அளவில் இருக்கிறதை நம்ம இளைஞர்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்தும் வகையில் அரசுடைய அனைத்து ஐடிஐக்கும் ஐசிடி அகாடமி, அது பாலிடெக்னிக்கும் ஐசிடி அகாடமி இலவசமாக மெம்பர்ஷிப் கொடுத்து அங்கே இருக்கிற மாணவர்களுக்கு இந்த அட்வான்ஸ் ட்ரைனிங்கும் கொடுக்கறதுக்கு ஒரு வழிவகுக்கும். பத்தாவது, ஐசிடி அகாடமியில் ஒரு செயல்முறை ஆராய்ச்சி, அதாவது அப்ளைட் ரிசர்ச் சென்டர், எப்படி லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸை பயன்பாட்டுக்கும் கல்வி ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்க்கும் கொண்டு போகிறது என்றது சிறப்பிக்கிறதுக்கு ஒரு அப்ளைட் ரிசர்ச் சென்டர். பதினொன்று, தமிழ் கற்றல் கற்பித்தல் செயல்பாடுகள் விரிவாக்கம். டிவிஏ தமிழ் வர்ச்சுவல் அகாடமியில் ஏற்கனவே பல வகையில் from teacher certification, teacher deputation, teacher degree, அது இல்லாமல் ரிமோட் லேர்னிங் எல்லாம் ஏற்கனவே இருக்கிற முயற்சிகளை சிறப்பிக்கும் வகையில் கூடுதல் ஒரு ஐம்பது லட்சம் ரூபா ஒதுக்கீடு செய்யப்படும். பன்னெண்டு, கனித்தமிழ் தொடர் சொற்பொழிவு ஆனுவல் லெக்சர்ஸ் கனித்தமிழை பற்றி மூணு லட்சம் ரூபாயில் ஆண்டுதோறும் நடத்தப்படும். இறுதியாக இல்லை பதிமூணு சாரி பதிமூணு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை பன்னாட்டு கனித்தமிழ் மாநாடு நடத்துதல். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ் இணையம் நைன்டி நைன் கான்ஃபரன்ஸ் நடந்த பிறகு அதே தேதிகளில் பிப்ரவரி எட்டு ஒன்பது பத்து இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தாம் ஆண்டில் சென்னையில் நடைபெற்றது. அதில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மெஷின் லேர்னிங்கெல்லாம் முக்கியமாக கவனம் செலுத்தி பல போட்டிகள், ஹேக்கத்தான்லாம் நடத்தி பல வகையில் மாணவர்களுக்கும் ஆராய்ச்சி செய்கிறவர்களுக்கும், இன்னும் நான் சொல்வேன் என்றால் ரீஜனல் லாங்குவேஜில் வேற எந்த ஸ்டேட்டும் பண்ணாத அளவுக்கு இந்தியா அந்த பாஷ்யம் ஆட்களும் இங்கே வந்து அண்ணா யூனிவர்சிட்டியும் ஐஐடி மெட்ராஸும் தான் இப்போ லார்ஜ் லாங்குவேஜ் லேர்னிங் மாடலில் இந்தியாவில் இருக்கிற சிறந்த நிறுவனங்களாக இருக்கிறார்கள், கல்வி நிறுவனங்களாக. அதை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு பண்ணதை இனிமே மூணு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பண்ணுறதற்கு ஒரு அறிவிப்பு இது. ஏனென்றால் தொழில்நுட்பம் அந் அந்த அளவுக்கு வேகமாக முன்னேறிக்கொண்டே இருக்கிறது. இறுதியாக பல பாரம்பரிய பல பழமையான தரவுகளை டிஜிட்டலைஸ் பண்ணி ஆன்லைன் ஆக்கி, அதாவது மாண்பு உறுப்பினர் அருள் கேட்ட மாதிரி இதை பரவுவதற்கு சுமார் பதினைந்து லட்சம் தரவுகளை பக்கங்களை இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து இந்த முதல் ஆண்டு முயற்சியாக மேற்கொள்ளப்படும் என்று பதினாலாவது அறிவிப்பை கொடுத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.